Aravind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த இன்னைக்கு எபிசோடோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்னைக்கு வீக்கெண்ட் சாட்டர்டே விஜய் சேதுபதி அவர்கள் வருவாங்க. இந்த வாரத்தில் நடந்த விஷயங்களை அவர் கேட்பாரு அப்படின்னு நம்மளும் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருப்போம். ஒரு வாரம் கேட்பாரு, பல வாரங்கள் கேட்காம இருப்பாரு. அதனால செம்ம காண்டாயி அவரே திரும்ப நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம். அவர் வந்து கண்டஸ்டன்ஸை ரோஸ்ட் பண்றாரோ இல்லையோ, நம்ம பதிலுக்கு அவரை ரோஸ்ட் பண்றதா அதிகமாகவே இருக்குது. இந்த சீசன் விஜய் சேதுபதிக்கு பெருசா எந்த ஹைப்பும் கொடுக்கல. ஒரு விதமாக ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் அவருக்கு வந்து இருக்கு. ஒரு ஐம்பது சதவீதம் வந்து அவருக்கு கொஞ்சம் நல்லா ஒரு பேர் எடுத்து கொடுத்துருக்கு. இன்னொரு ஐம்பது சதவீதம் இவர் வந்து நிறைய இடங்களில் பயாஸ்டாக இருந்திருக்காரு, நிறைய விஷயங்களை கேட்கல, ஷோவை பார்க்கல அப்படின்னு நிறைய விமர்சனங்களையும் வாங்கியிருக்காரு. இது வந்து ஒரு பேலன்சிங்கான சீசனாக தான் இருக்குமே தவிர்த்து இவருக்கு வந்து நல்ல ஒரு ஹைப்பு கொடுத்த ஒரு சீசனாக இது இருக்க போகிறது கிடையாது. மேபி வரக்கூடிய சீசனில் அவர் வந்து எதனா பண்ணார்னா அப்போ அந்த ஒரு புகழ் வெளிச்சம் அப்படிங்கிறது அதிகமாகும். சரி, இந்த முதல் ப்ரோமோல அவர் எதை பற்றி பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து ஃபேமிலி ரவுண்டு. ஸோ வீட்டில் இருந்து அவங்க கண்டஸ்டன்ஸுடைய பேரண்ட்ஸ், சொந்தக்காரங்க எல்லாருமே நண்பர்கள் வரைக்கும் வந்தாங்க. சில பேருடைய நண்பர்களை மட்டும் அனுப்பிச்சாங்க, ஆனால் மற்றவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதுதான் இது ஸ்கிரிப்டட்னு நான் சொல்கிறேன். தீபக்குக்கு ஒரு ஹைப்பு கொடுக்கணும், தீபக்குக்கு ஒரு மோட்டிவேட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தீபக்காக ஒருத்தவங்களை அனுப்புறாங்க. அதே மாதிரி அருணை வந்து எப்படியாச்சும் நம்ம வந்து தூக்கி விடணுன்றதுக்காக அருணுக்காக ஒருத்தவங்க. அதே மாதிரி சௌந்தர்யா சேனலுடைய பார்ஷாலிட்டி எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த சேனலுடைய முக்கிய மூன்று தூண்களாக இந்த மூணு பேரை பார்க்குறாங்க போல இருக்கு. அதனால அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ரையாரிட்டி அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. இதை பற்றியெல்லாம் வந்து இந்த வாரம் பேசுவார் அப்படின்னு நம்ம நினைச்சோம். இந்த ப்ரொபோசல் மேட்டர் அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பேச்சு பொருளாக வரும். பெருசாக அதை பற்றி வந்து அவர் திட்டி என்னது இது அப்படின்ற மாதிரிலாம் கேட்க போகிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அழகாக இருந்துச்சு, க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாராட்ட தான் போறாரு. சரி, இது வந்து இன்னொரு செட் ஆஃப் ஒரு விஷயமா இருக்கும்போது இந்த ப்ரோமோல அவர் எதை பற்றி பேசுறாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து கண்டஸ்டன்ஸுடைய குடும்பங்கள் வீட்டுக்குள்ள வந்தாங்க. அவங்க அழகா சில விஷயங்கள் சொன்னாங்க. அந்த விஷயங்கள் நிறைய உன்னதமா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல. இதுல சில பேரை வந்து ஒழுங்கா விளையாட சொல்றாங்க, ஆனா அதை வந்து அவங்க சீரியஸா எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அதை பத்தி நம்ம பேசுவோம் அப்படின்னு தான் அவர் வந்து சொல்றாரு. என்ன அவர் வந்து மீன் பண்றாரு அப்படின்னா, ஃபேமிலிஸ் வந்து சில அட்வைஸை சில பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த அட்வைஸை இந்த வீட்டில் இருக்கிறவங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசுவோம். அந்த மாதிரியான ஒரு கான்டெக்ட் தான் எனக்கு புரியுது. ஸோ அதை வச்சு தான் இன்னைக்கு வந்து எபிசோட் நடக்க போகுது. சரி, இதை வச்சு எதனா அவர் கேட்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேபி இந்த நாமினேஷன் ப்ராசஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மாதிரி நாமினேஷனை ஓப்பனாக டிஸ்கஸ் பண்ணாங்க. யார் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு கேட்டால் ஜாக்லினா, மஞ்சரி, தீபக், முத்துக்குமரன் இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே பவித்ராவுடைய தம்பி வந்து சொல்றாப்புல, ஆக்சுவலாக நாமினேஷன் ப்ராசஸ் அப்படிங்கிறத அங்கே டிஸ்கஸ் பண்ணாங்க. யாரெல்லாம் நாமினேட் ஆவாங்கன்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணாங்களே தவிர்த்து இவங்களெல்லாம் நம்ம நாமினேட் பண்ணணும்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணல. அதுல ஜாக்லின் வந்து பவித்ரா அன்ஷிதாலாம் கண்டிப்பா நாமினேஷனுக்கு வருவாங்கன்னு சொல்லி தான் அவங்க டிஸ்கஸ் பண்ணாங்க. மற்றபடி மஞ்சரி, தீபக்கு, முத்துக்குமரன் இவங்க எல்லாரும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. இதை அதான் ஒருத்தவங்களை எப்படியாச்சும் கீழே இறக்கணும், அதுக்கு என்ன இதுதான் நான் சொல்றேன், ஒருத்தவங்களை எப்படியாச்சும் கீழே இறக்கணும், என்ன பண்றதுன்னு தெரியல. அவங்க கேம் வைஸ்ல இருந்து எல்லாமே வந்து அவங்க பர்ஃபெக்டா இருக்காங்க. அப்ப என்ன பண்ணணும், அவங்க பேசக்கூடிய சில வார்த்தைகள் சில விஷயங்கள் எல்லாமே ட்விஸ்ட் பண்ணணும். வெளியில இருக்கிறவங்க தான் பயங்கரமா ட்விஸ்டரா இருக்கிறாங்க. அருணை தாண்டி ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி மக்கள் மத்தியில் ஒரு தவறான ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இது வந்து ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. அவங்க சார்ந்த ஒரு போட்டியாளரை ப்ரொமோட் பண்றதுக்காக இன்னொரு போட்டியாளரை ரொம்ப டிகிரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நடக்குதா? இதை பத்தி இந்த வாரம் விஜய் சேதுபதி பேசுவாரா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லார் மத்தியிலும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து எதை பத்தி பேசுவார், எனக்கு தெரிஞ்சு அவர் எதை பத்தி பேசுனா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் சொன்னார் இல்லையா, ஃபேமிலியில இருந்து வந்து சில பேர் வந்து நல்ல ஒரு உன்னதமான அட்வைஸை கொடுத்தாங்க, ஆனா அது இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க சீரியஸா எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு இல்லையா. அப்படி என் கண்ணுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சௌந்தர்யா அவர்களுடைய வீட்டுல இருந்து அவங்க அப்பா அம்மா தம்பி மூணு பேர் வந்திருந்தாங்க. வந்தவங்க சும்மா இல்லாம அவங்க பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள என்னென்னலாம் தப்பு பண்றாங்க அப்படிங்கிறத குறை குறையா லிஸ்ட் போட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுல முக்கியமா அவங்க சொன்ன விஷயம் என்னன்னா, ஜாக்லினுக்கு பின்னாடி பேசாத, எதுவா இருந்தாலும் உனக்கு எதனா தோணுதா நேரடியா போய் ஜாக்லின் கிட்ட சொல்லு, உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப அழகா இருக்கு, அதனால நீ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து என்னைக்கும் விட்டுறாத, ஜாக்லினுக்கு பின்னாடி போய் எதுவுமே பேசாத, அது நல்லா இல்லை, பார்க்கறதுக்கே அசிங்கமா இருக்கு, உனக்கு சொல்லணும்னா நேரா முன்னாடியே போய் சொல்லு அப்படின்னு சொல்லி கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி அட்வைஸை சொன்னாங்க. யாருக்கு? சௌந்தர்யாவுக்கு. ஆனா என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது குப்பை தொட்டிக்கு தான் போகும் அப்படின்ற ஒரு பழமொழிக்கு ஏற்ப சௌந்தர்யா என்ன பண்றாங்க, தன்னுடைய குடும்பத்தார் வந்து இவ்வளோ விஷயங்கள் சொல்லியும் அதை கேட்காம விஷால் வந்து ஒரு சாரி விஷ்ணு வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணிட்டு போயிட்டார் இல்லையா, மேபி அந்த ஒரு திமிரில் கூட இருக்கலாம். அதை எதுவுமே கேட்காம அவங்க என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் ஜாக்லினை பத்தி பின்னாடி புரணி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பனா அவங்க குடும்பத்துல இருந்து வந்து ஒரு விஷயத்தை மெனக்கேட்டு சொல்றாங்கன்னா அதுக்கான ஒரு ரெஸ்பான்ஸே அவங்களுக்கு கிடையாது, ஒரு மரியாதையே கிடையாது. ஸோ இதை பத்தி இந்த வாரம் விஜய் சேதுபதி கேட்பாரா அப்படின்ற ஒரு கொஸ்டின். ஏன்னா ஒரு ஃபேமிலியில வந்து எல்லாரும் எல்லா பசங்களையும் வந்து அவங்க பாராட்ட தான் செஞ்சாங்க. ஒரே ஒரு ஃபேமிலியில இருந்து மட்டும்தான் தன்னுடைய பொண்ணையே வந்து குறை சொல்லிட்டு போனாங்க. வெளியில வந்து உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து முரண் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்டா அவங்க சொன்னது என்னன்னா, உங்ககிட்டலாம் எனக்கு எந்த கருத்து முரணும் இல்லை, என் பொண்ணே சரியில்லை, நான் எங்க இருந்து உங்ககிட்ட இதெல்லாம் பேசுறது அப்படின்ற மாதிரி அவங்க அப்பா அவங்க அம்மாலாம் பேசுனாங்க. அதை பார்த்து நம்மளாம் பயங்கரமா சில்லறையை சதற விட்டோம், ஃபயர் விட்டோம். ஸோ அப்படி அவங்க சொல்லிட்டு போன விஷயங்களை அவங்க பொண்ணு பின்பற்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதை தாண்டி ஒரு ப்ரொபோசல் ட்ராமா வேற நல்லா பேசி வச்சுக்கிட்டு, அதான் ஜாக்லின் கேட்பாங்க பாருங்க விஷால் கிட்ட, உனக்கு தெரியவே தெரியாது அவ ப்ரொபோஸ் பண்ணுவான்னு அப்படின்ற மாதிரி கேட்டாங்க பாருங்க. இதான் பச்சையா நடிப்பு. அந்த இடத்துல விஷால் விஷ்ணு வந்து ச்சே, விஷால் விஷால் வருது, விஷ்ணு வந்து அங்க சம்பந்தமே இல்லாம ஒரு விஷயத்த ட்ரை பண்ணியிருப்பா போல. என்ன அப்படின்னா, நீ ஒன்று பண்றது தெரியுமா, நீ முன்னாடி இருந்து ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்க தெரியுமா, அது வேற லெவல்ல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி எப்படி சொல்றது, ஒளிவு மறைவா ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிருப்பாரு. ஸோ ஜாக்லின் இந்த வீட்டுக்குள்ள கேம் ஆட தான் வந்திருக்காங்க. அப்பனா அவங்க கேம் ஆடுறது வந்து நல்லது தானே, அதையும் விமர்சனம் பண்றதுக்கு சில தற்கூரிகள் வந்து இருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம சௌந்தர்யா அக்கா எப்படி இருக்காங்களோ அப்படி தானே அவங்களோட ஃபேன்ஸும் இருப்பாங்க. ஸோ ஒரே ஒரு போட்டியாளரை மட்டுமே கார்னர் பண்ணி அவங்க என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, என்ன பேசுறாங்க, அதை பத்தி மட்டுமே நம்ம பேசுவோம். இதை பத்தி பேசுறதுனால இந்த ஒரு பர்சனை நெகட்டிவா காட்டி அவங்க அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்கை தன்னுடைய ஆட்கள் கிட்ட திருப்புவோம். இதெல்லாம் வந்து ஒரு வீண் முயற்சியா நான் நினைக்கிறேன். நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான், அவங்கள பத்தின பெருமையான விஷயங்களை பேசுறது. அந்த பெருமையான விஷயங்கள் இல்லை அப்படின்ற காரணத்தினால நீங்க இவங்களை அட்டாக் பண்றீங்க, நல்லாவே தெரியுது. இது நான் ஏன் இந்த இடத்துல தேவையில்லாம இந்த ப்ரோமோக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்துலேயும் இப்போ கூட பாருங்களேன், இந்த ப்ரோமோ வந்து போட்டிருக்காங்களா, இந்த ப்ரோமோல யார் என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியாது. பட் அதிலும் ஜாக்கலினை வச்சு தான் ட்விட்டரில் அடி அடின்னு அடிப்பாங்க. அதுக்கு தான் இதை சொல்கிறேன் நான். ஸோ ஆக மொத்தத்தில் இன்னைக்கு எபிசோடு சுவாரஸ்யமாக அப்படியே ரொம்ப பிச்சுக்கிட்டு போகுமா அப்படின்னு கேட்டால் கம்மி தான், கம்மி தான். அவர் வந்து அவ்வளோ கண்டென்ட் இருக்கும் போதே ஒன்றுத்தையும் பேச மாட்டாப்புல. இந்த வாட்டி இருக்கிறது ஒரு மூணு கண்டென்ட் தான், அதுவும் எல்லாம் லவ் கண்டென்ட், காதல் கண்டென்ட். அதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கே தோணுது. பட் இருந்தாலும் விஜய் சேதுபதி அவர்கள் பேசணும்னு நினைச்சா பேசலாம், யாருமே தடுக்க முடியாது. என்ன பண்றாருன்றதை பார்ப்போம். இந்த ப்ரோமோ பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது, எதை பற்றி அவர் பேசுவார் நீங்க நினைக்கிறீங்க? செகண்ட் ப்ரோமோ பார்த்தோம்னா நமக்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிட முடியும் என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் அரவிந்தன்.